டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய நூறு மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட தகவல்களில் சரியானதை தேர்ந்தெடுக்க. ஏ அண்டத்தின் தோற்றத்தை வெளிப்படுத்துவது பெருவெடிப்பு கோட்பாடு. பி சுமார் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் பூமி உருவாகி இருக்கலாம் என கருதப்படுகிறது. சி பூமி தோன்றிய ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பின் உயிரினங்கள் தோன்றின. டி மேற்கூறிய அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். செகண்ட் கொஷின், உயிர் பிறப்பு கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர். உயிர் பிறப்பு கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ லூயிஸ் பாய்ஸ்டர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு. தேர்ட் கொஷின், உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர். உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர் ஆப்ஷன் பி ஹால்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஃபோர்த் கொஷின், புறத்தோற்றவியல் மற்றும் உடற்கூறியல் சான்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. ஏ அமைப்பு ஒத்த உறுப்புகள், பி செயலொத்த உறுப்புகள், சி முன்னோர் பண்பு மீட்சி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஷின், எச்ச உறுப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. ஒன்று மனிதனில் காணப்படும் குடல்வால், இரண்டு கண்ணிமை படலம், மூன்று வால் முள்ளெலும்பு, நான்கு தண்டுவட எலும்பின் வால் பகுதி. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. சிக்ஸ்த் கொஷின், உயிர் வழித்தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர். உயிர் வழித்தோற்ற விதி அல்லது வழிமுறை தொகுப்பு கொள்கையை வெளியிட்டவர் option C Ernst Haeckel. Seventh question, உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர். உயிர்களின் வேதி பரிணாமம் கோட்பாட்டு கருத்தினை வெளியிட்டவர் ஆப்ஷன் பி ஒபாரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு. எய்த் கொஷின், தனி உயிரியின் வளர்ச்சி நிலைகள் அவ்வுயிரி சார்ந்துள்ள தொகுதியினுடைய பரிணாம வளர்ச்சி நிலைகளை ஒத்தது என்ற கொள்கையை கூறியவர். தனி உயிரியின் வளர்ச்சி நிலைகள் அவ்வுயிரியை சார்ந்துள்ள தொகுதியினுடைய பரிணாம வளர்ச்சி நிலைகளை ஒத்தது என்ற கொள்கையை கூறியவர் option A Ernst Haeckel. Ninth question, தொல்லுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். தொல்லுயிரியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option B Leonardo da Vinci.
Tenth question, இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option C Alexander Cunningham. Eleventh question, கீழ்கண்ட தகவல்களில் சரியானதை தேர்வு செய்க. புதைப்படிவங்கள் பற்றிய அறிவியல் பிரிவு தொல்லுயிரியல் ஆகும். பி பழங்கால புதைப்படிவ பறவை ஆர்கியா ஆர்கியாப்டெரிக்ஸ் ஜுராசிக் காலத்தில் வாழ்ந்த முக்கால பறவை. சி கால மாற்றத்திற்கு ஏற்ப உயிரினங்களில் படிப்படியாக தோன்றிய மாற்றங்கள் பரிணாமம் ஆகும். டி மேற்கூறிய அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். டுவெல்த் கொஷின், லாமார்க்கின் பரிணாம கோட்பாடுகள் பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் வெளியிடப்பட்ட ஆண்டு. லாமார்க்கின் பரிணாம கோட்பாடுகள் பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பது. தேர்ட்டீன், பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் யாருடைய கோட்பாடுகள் வெளியிடப்பட்டுள்ளன? பிலாசபிக் ஜுவாலஜிக் என்ற நூலில் யாருடைய கோட்பாடுகள் வெளியிடப்பட்டன? ஆப்ஷன் சி லாமார்க்கின். ஃபோர்டீன், ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க்கின் காலம். ஜூன் ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க்கின் காலம் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. ஃபிஃப்டீன், ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? Option C French. Sixteen, லாமார்க்கின் கோட்பாடுகளில் சரியானதை தேர்வு செய்க. ஒன்று, மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. இரண்டு, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு. சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு சரி. செவன்டீன், லாமார்க்கியத்தின் கொள்கைகளை தேர்ந்தெடுக்க. ஒன்று, உள்ளார்ந்த முக்கிய வல்லமை. இரண்டு, சூழ்நிலையும் புதிய தேவைகளும். மூன்று, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாடு. நான்கு, மரபு வழியாக பெறப்பட்ட பண்புகளின் கோட்பாடு. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. எயிட்டீன், இயற்கை தேர்வு கோட்பாட்டினை கண்டறிந்தவர். இயற்கை தேர்வு கோட்பாட்டினை கண்டறிந்தவர் option C Charles Darwin. Nineteen, Charles டார்வினின் காலம். சார்லஸ் டார்வின் காலம் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு. டுவெண்ட்டி, சார்லஸ் டார்வின் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? சார்லஸ் டார்வின் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Option B England. Twenty one, பேராசிரியர் ஜே எஸ் ஹென்ஸ்லோ என்பவரின் நட்பின் காரணமாக இயற்கையின்பால் ஈர்க்கப்பட்ட தாவரவியல் வல்லுநர். பேராசிரியர் ஜே எஸ் ஹென்ஸ்லோ என்பவரின் நட்பின் காரணமாக இயற்கையின்பால் ஈர்க்கப்பட்ட தாவரவியல் வல்லுநர் option C Charles Darwin.
Twenty two Charles Darwin சுற்றுப்பயணம் மேற்கொண்ட கப்பலின் பெயர். சார்லஸ் டார்வின் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட கப்பலின் பெயர் option A H M S Beagle. Twenty three ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து வரை தென் அமெரிக்காவை சுற்றியுள்ள ஹேலபாகஸ் தீவு மற்றும் பசிபிக் தீவு உள்ளிட்ட பல தீவுகளை ஆய்வு செய்தவர். Option C Charles Darwin. Twenty four Charles Darwin இயற்கை தேர்வு கோட்பாட்டினை வெளியிட்ட வெளியிட ஆய்வு மேற்கொண்ட ஆண்டு. சார்லஸ் டார்வின் இயற்கை தேர்வு கோட்பாட்டினை வெளியிட ஆய்வு மேற்கொண்ட ஆண்டு ஆப்ஷன் சி இருபது ஆண்டுகள். டுவெண்ட்டி ஃபைவ் டார்வின் தன்னுடைய பதிவுகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் வெளியிட்ட ஆண்டு. டார்வின் தன்னுடைய பதிவுகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற பெயரில் வெளியிட்ட ஆண்டு ஆப்ஷன் டி இருபத்தி நாலு நவம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. டுவெண்ட்டி சிக்ஸ் சடுதி மாற்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர். சடுதி மாற்ற கோட்பாட்டை முன்மொழிந்தவர் option C de Vries. Twenty seven வாக்கியம் ஒன்று தொல் தாவரவியல் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டது. தொல் அப்படின்னா தொன்மையான, தாவரவியல் அப்படின்னா தாவரங்களை பற்றி படிக்கும் அறிவியல். வாக்கியம் இரண்டு ஃபெலோயோபாட்னி என்பது பூமியில் புதையுண்ட தாவரங்கள் பற்றிய படிப்பாகும். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி எயிட் தொல் தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். தொல் தாவரவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் option C Caspar Maria von Sternberg. Twenty nine Caspar Maria von ஸ்டடன்பர்க்கின் காலம். ஹஸ்பர் மரியா வான் ஸ்டடன்பர்க்கின் காலம் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு வரை. தேர்ட்டி அஸ்பர் மரியா வான் ஸ்டடன்பர்க்கின் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஆப்ஷன் ஏ ஐரோப்பா. தேர்ட்டி ஒன் பிராகு என்ற ஊரில் பொஹிமியன் தேசிய அருங்காட்சியகத்தை நிறுவி நவீன தொல் தாவரவியலுக்கு அடித்தளமிட்டவர். பிராகு என்ற ஊரில் பொஹிமியன் தேசிய அருங்காட்சியகத்தை நிறுவி நவீன தொல் தாவரவியலுக்கு அடித்தளமிட்டவர் option B Caspar Maria von Sternberg. Thirty two இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை option C Birbal Sahni. Thirty three Birbal சஹனியின் காலம். பீர்பால் சஹனியின் காலம் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை.
தேர்ட்டி ஃபோர் பேலியோசோயிக் பெருந்தாவரங்களின் உள்ளமைப்பு மற்றும் புற அமைப்பியல் பற்றிய ஆய்வு செய்தவர்? Option D Birbal Sahni. Thirty five இந்திய கோண்டுவானா தாவரங்கள் பற்றி ஆய்வு மேற்கொண்டவர்? இந்திய கோண்டுவானா தாவரங்கள் பற்றி ஆய்வு மேற்கொண்டவர்? Option C Birbal Sahni. Thirty six பாறைகளில் புதை உயிரி படிவங்கள் உருவாவதை டேஸ் என்கிறோம். பாறைகளில் புதை உயிரி படிவங்கள் உருவாவதை டேஸ் என்கிறோம். ஆப்ஷன் சி படிவமாதல். தேர்ட்டி செவன் புதை உயிரி படிவமாதலின் வகைகள். ஒன்று புதை உயிரி படிவங்கள் கல்லாதல். இரண்டு அச்சு மற்றும் வார்ப்பு. மூன்று கார்பனாதல். நான்கு பதப்படுத்துதல். ஐந்து அழுத்தம் மற்றும் ஊடுருவுதல். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து சரி. தேர்ட்டி எயிட் படிவங்களின் வயதினை கண்டுபிடிக்க பயன்படும் கதிரியக்க தனிமம்? ஆப்ஷன் ஏ கார்பன் மற்றும் காரியம், B uranium, C potassium, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தேர்ட்டி நைன் கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர்? கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்தவர்? Option A W F Libby. Forty W F Libby கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்த ஆண்டு? டபிள்யூ எஃப் லிபி கதிரியக்க கார்பன் முறையை கண்டுபிடித்த ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஃபார்ட்டி ஒன் தாவரம் அல்லது விலங்கு எப்போது உயிரிழந்தது என்பதை அறிந்து கொள்ள உதவுவது? தாவரம் அல்லது விலங்கு எப்பொழுது உயிரிழந்தது என்பதை அறிந்து கொள்ள உதவுவது? Option A carbon C fourteen. Forty two வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்? வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்? Option B J W Harshberger. Forty three அண்டவெளியில் உள்ள உயிரினங்களை பற்றி அறியும் அறிவியலின் பெயர்? அண்டவெளியில் உள்ள உயிரினங்களை பற்றி அறியும் அறிவியலின் பெயர்? ஆப்ஷன் ஏ வான் உயிரியல். ஃபார்ட்டி ஃபோர் வாக்கியம் ஒன்று நமது சூரிய குடும்பத்தில் உள்ள புவி மட்டும் தான் கோல்டிலாக் மண்டலத்தில் உள்ள கோள் ஆகும். வாக்கியம் இரண்டு கோல்டிலாக் மண்டலத்தில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படுவதால் நட்சத்திரங்கள் தோன்றுகின்றன. சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபார்ட்டி ஃபைவ் சடுதி மாற்றம் எப்பொழுது ஏற்படும்? சடுதி மாற்றம் எப்பொழுது ஏற்படும்? ஆப்ஷன் ஏ டிஎன்ஏ இரட்டிப்பாதலின் போது ஏற்படும் பிழைகள், பி யூவி கதிர்கள், சி வேதிப்பொருட்களோடு தொடர்பு கொள்ளும் போது, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
ஃபார்ட்டி சிக்ஸ் கீழ்கண்ட சடுதி மாற்றம் பற்றிய தகவல்களில் சரியானது? ஏ பரிணாமம் என்பது சடுதி மாற்றம் மற்றும் வேறுபாடுகள் ஆகிய இரண்டு நிகழ்வுகளை உள்ளடக்கியது. பி சடுதி மாற்றம் வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கிறது. சி ஒரு உயிரியில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபார்ட்டி செவன் வாழும் தொல் உயிரி படிவங்களுக்கு எடுத்துக்காட்டு. வாழும் தொல் உயிரி படிவங்களுக்கு எடுத்துக்காட்டு option B Ginkgo biloba. Forty eight கல்மர படிவ பூங்கா எங்குள்ளது? கல்மர படிவ பூங்கா எங்குள்ளது? Option A Thiruvakkarai. Forty nine Thiruvakkarai கல்மர படிவ பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருவக்கரை கல்மர படிவ பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Villupuram. Fifty பழமையான சூழல் குறித்தும் மேற்புற புவி அமைப்பு குறித்தும் உயிரினங்கள் இருந்தனவா என்பது குறித்தும் உயிரிகள் பாதுகாப்பது குறித்தும் நாசா ஆய்வு செய்த கோள். பழமையான சூழல் குறித்தும் மேற்புற புவி அமைப்பு குறித்தும் உயிரிகள் இருந்தனவா என்பது குறித்தும் உயிரிகள் பாதுகாப்பு குறித்தும் பாதுகாப்பது குறித்தும் நாசா ஆய்வு செய்த கோள் ஆப்ஷன் பி செவ்வாய்.